திறன் கல்வி காணொளி, காணொளி வழியாக கல்வி கற்போம். மூன்றே நிமிடத்தில் ஒரு பாடம். கற்றலின் கேட்டல் நன்றே. உங்களின் கருத்துக்களை அறிய திறன் கல்வி காணொளியை விரும்பு, குழுசேர், பகிர். Subscribe, like and share. இயல் 3, பாடம் 2, 36 பாடங்களில் 12வது பாடம் காசி காண்டம். நறுந்தொகை என்ற நூலின் வேறு பெயர் என்ன? வெற்றி வேற்கை. அதிவீரராம பாண்டியனின் பட்டப்பெயர் என்ன? சீவலமாறன். காசி காண்டம் நூலை எழுதியவர் யார்? புலவராகவும் அரசராகவும் இருந்தவர் யார்? அதிவீரராம பாண்டியர். அதிவீரராம பாண்டியர் எதன் அரசர்? கொற்கை. அதிவீரராம பாண்டியன் எழுதிய நூல்கள் எவை? நைடதம், லிங்கபுராணம், வாயு சம்ஹிதை, திருக்கருவை பதிற்றுப்பத்தந்தாதி, கூர்மபுராணம், காசிக்காண்டம், வெற்றி வேற்கை. விருந்தோம்பல் பண்புகள் எத்தனை? எவை? விருந்தோம்பல் பண்புகள் 9. வியத்தல், நன்மொழி, முகமலர்ந்து நோக்கல், வரவேற்றல், எதிர்நிற்றல், மகிழ்வெனப் பேசல், அருகில் அமர்தல், வாயில்வரை செல்லல், முகமன் கூறல். சொற்பொருள் தருக. திருந்துற நோக்கல் மகிழ்ச்சியாக பார்த்தல், செப்பல் கூறுதல், அருகுற அருகில் அமர்தல், முகமன் நலம் விரும்புதல். இலக்கண குறிப்பு. நன்மொழி நன்மை கூட்டல் மொழி. மை மறைந்து வந்ததால் பண்புத்தொகை. வியத்தல், நோக்கல், உரைத்தல், எழுதல், செப்பல், இருத்தல், வழங்கல். அல் விகுதி வந்திருப்பதால் தொழிற்பெயர். வந்து உ விகுதியோடு முடிந்ததால் வினையெச்சம். பகுபத உறுப்பிலக்கணம் தருக. உரைத்த உரை கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆ. உரை பகுதி கட்டளைச் சொல்லாக இருக்கும். இத் சந்தி. இத் இறந்த கால இடைநிலை. ஆ பெயரெச்ச விகுதி. வருக பகுபத உறுப்பிலக்கணம். வா பகுதி, வரு என திரிந்தது விகாரம். கா வியங்கோள் வினைமுற்று. ஒப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி. உப்பிலாக் கூழிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். இடம்பெற்ற நூல் விவேக சிந்தாமணி. சுழன்றும் ஏற்பின்னது உலகம் உழவே தலை. விடுபட்ட சொற்களை எழுது. சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. காசிக்காண்டம் எதன் பெருமையை கூறும் நூல்? காசி நகரத்தின் பெருமையை. பழமொழிகளை நிறைவு செய்க. உப்பில்லாப் பண்டம் குப்பையிலே. ஒரு பானைச் சோற்றுக்கு ஒரு சோறு பதம். உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. விருந்தும் மருந்தும் 3 நாள். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. விடுபட்ட சொற்களை நிரப்புக. இறகு, குருதி, மதி, வாள். இயல் 3 காசிக்காண்டம் 12வது பாடம் முடிந்தது. 3 நிமிடத்தில் ஒரு பாடத்தை முடிக்க எங்களை பின்தொடர திறன் கல்வி காணொளிகளோடு குழு சேர், விரும்பு, பகிர். சப்ஸ்கிரைப் செய், லைக் அண்ட் ஷேர்.